வணக்கம் பொங்கல் அனைவருக்கும் சகல் ஐஸ்வர்யம் உண்டாகட்டும் நான் பொங்கல் வெற்றிவேல் குருஜி முருகன் உபாசகர் இன்னைக்கு நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்க பாருங்கன்னா பணம் பொருள் அதிகமா சேரதுக்கு நம்ம என்ன செய்யலாம் இப்ப வந்து பணம் வந்து நம்ம வீட்டில வந்து சேரணும் பணம் அதிகமா ஆகணும் அதுல வந்து பணத்தை வந்து தக்க வச்சுக்கணும் பணம் வீண் விரை கூட கூடாது அதுக்கு நம்ம என்ன செஞ்சா வீட்டில் வந்து பணம் காசு தங்கும் பொருள் எல்லாம் சேரும் அதை பத்தி தான் அந்த வீடியோவில் விளக்கமா போறேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க நெல் கொஞ்சம் வாங்கிக்கிங்க நெல்னால் எப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க நெல் வந்து ஒரு சும்மா ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கிங்க திட்டமாக வாங்கிக்கிங்க அது நிறையா இல்லை வேறு ஏங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருந்தால் கூட கேட்டு வாங்கிக்கலாம் நெல் நம்மளுக்கு வேணும் அதுக்கப்புறம் வந்து இப்போ ஏலக்காய் தரமான ஏலக்காய் நம்மளுக்கு கொஞ்சம் ஓணும் அது எப்படின்னா ஒரு மூணு ஏலக்காய் இருந்தால் போதும் மூணு இல்லை ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதும் நீங்கள் மூணு வாங்கிட்டு வந்து வச்சிங்க மூணு நாலு கூட வச்சுக்கிங்க வாயின் வந்து வச்சுக்கணும் தரமான இலக்காவாக இருக்கணும் நல்லா பச்சை இலக்காவாக நல்லா பிஞ்சாக இல்லாமல் நல்லா முத்தனை இலக்காவாக இருக்கணும் அதுக்கப்புறம் வந்து பச்சை கால் பறவை நம்மளுக்கு போகணும் ஒரு ரெண்டு கட்டி சின்ன சின்னதாக இருந்தால் போதும் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து பத்து ரூபாய் நோட்டு தாள் வந்து பத்து ரூபாய் தாள் வந்து புது தாளாக இருக்கணும் இல்லை இருபது ரூபாய் தாளாக இருந்தாலும் பரவாயில்ல பத்து ரூபாய் தாலு இருபது ரூபாய் தாளு இல்லை ரூபா தாளாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் புது தாளாக இருக்கணும் இந்த தாளை என்ன பண்ணுறீங்க வச்சிக்கின்னு இந்த நெல் கொஞ்சம் ஒரு முப்பது நெல் இல்லை ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி நெல் எண்ணி அதில் வச்சுக்கோங்க அந்த காசு மேலே வச்சுருங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க ஏலக்காய் ஒரு ஏலக்காய் எடுத்து அதில் வச்சுருங்க பச்சை கழுப்புறத்தை நுமிட்டி அதில் போட்டுருங்க போட்டு என்ன பண்ணுறீங்க அப்படியே மடிங்க நம்ம பொட்டில் மடிக்கிறோம் இல்லையா அது போல் மடிச்சுக்கோங்க மடித்து என்ன பண்ணுறீங்க பூஜை ரூமில் வச்சுருங்க பூஜரையில் வச்சு நல்லா வேண்டிக்கணும் எனக்கு வந்து புனங்காசு செல்வம் எல்லாமே நம் எனக்கு சேரணும் வீண் விரயத்தை கூடாது பணம் காசுலாம் வீட்டில் எந்திரமும் நிறைஞ்சு இருக்கணும் அந்த சாப்பாட்டுக்கு வந்து குறைய இருக்கக்கூடாது எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது நல்லா வேண்டிங்க வேண்டி என்ன பண்ணுறீங்க அது ஒரு ஆரை காட்டுங்க ஒரு தீபம் காப்பிட்டு எடுத்துமே என்ன பண்ணுறீங்க உங்களுக்கு பீராவில் வைக்க விருப்பம் இருந்தால் பீரா உள்ளே வைக்கலாம் காசுலாம் வைப்பீங்களே அங்கே வைக்கலாம் அதுவும் இல்லாமல் வந்து பூஜை ரொம்பலேயும் ஒன்று செஞ்சு வைக்கலாம் இப்போ நீங்கள் உங்கள் உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் செஞ்சு வைக்கலாம் இது போல் பத்து ரூபா நோட்டில் வந்து புது தாளாக இருக்கணும் ஆனால் பழையத்தாளாக இருக்கக்கூடாது புது நோட்டாக இருக்கணும் அதில் என்ன பண்ணுறீங்க நெல் ஏலக்காய் பச்சை கலப்பரம் நுமுட்டி ஆறு போட்டு பச்சை கலப்பர்ட்டு லைட்டாக தான் போடணும் நிறைய போடக்கூடாது அதை மடித்து நீங்கள் எங்கெல்லாம் வைக்கிறீங்களா ஹால் கிச்சனு பெட்ரூம் சாமி ரூம்பு நீங்கள் பணம் வைக்கிற இடம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களா அந்த இடத்துல ஒரு ஒரு பொட்டலை மடித்து மறுத்து அங்கங்கே வச்சிடலாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இது ஒரு தாந்திரிக்கு பரிகாரம் இது தாந்திரிக்கு பரிகாரம் வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் செஞ்சு ஒரு தாந்திரிக பரிகாரம் இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும் இந்த இதை என்ன பண்ணுறீங்க ஒரு குறிப்பிட்ட நாள் இந்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சுருக்கலாம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம் எடுத்து பிரித்து அது உள்ளகத்தில் ஒரு பேப்பரில் கொட்டி என்ன பண்ணுறீங்க எடுத்து போய் தண்ணியில் எண்ணில் போட்டுருங்க தண்ணி பக்கத்தில் எதாவது செடி செட்டு இருக்குதா அந்த இடத்துல போய் போட்டுருங்க கால் மீறி படாத இடத்துல போட்டுட்டு இந்த காசை என்ன பண்ணுறீங்க யாருக்காச்சும் இப்போ வெளியில் போகிறீங்க யாருன்னா இந்த யாசகம் எடுப்பாங்க இல்லையா பிச்சை எடுப்பாங்க பாருங்கள் அவங்கக்கிட்ட வந்து இந்த காசை வந்து அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு ஆளுக்காக கூடாது நீங்கள் எத்தனை முடிச்சு பொட்டில் முடிச்சு இதை கட்டி வச்சுக்கிறீங்களா மு மடித்து அந்த காசை வந்து தனித்தனியாக யாருக்குன்னா கொடுக்கணும் நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடாது எப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருள் வந்து வாங்கி இப்போ இது யாசகம் எடுக்கிறாங்க இல்லையா அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு பொருளாக வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட கொடுக்கலாம் அந்த காசில் இல்லை வந்து காசாக கொடுத்தா கூட அவங்க வாங்கி சாப்பிடுவாங்க அதே போல் வந்து நீங்கள் செய்யலாம் ஆனா உங்க குடும்பத்துக்கு செலவுக்கு அந்த காசை வந்து செலவு பண்ணக்கூடாது குடும்பத்து செலவுக்கு எடுத்து செலவு பண்ணக்கூடாது அதை கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க மறுபடியும் இது போல செஞ்சு பொட்டலமாக மடித்து நீங்க அங்கங்க வச்சுக்கலாம் ஆனா வந்து இது ஒரு இந்த பொட்டலமாக மடித்து வைக்கிறீங்க இல்லையா இது ஒரு ஒன்பது நாளைக்கு பூஜை இருக்கணும் பூஜை ரொம்ப எத்தனை பொட்டலம் நாள் நீங்க வந்து மடித்து வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இது போல கூட மடித்து வச்சிக்கலாம் அந்த அந்த ரூம்ல வைக்கிறதுக்கு நீங்க எங்கெங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ அங்கெல்லாம் வைக்கிற மாதிரி கூட மடித்து வச்சீங்க ஆனால் வந்து இது வந்து ஒன்பது நாளைக்கு வச்சு பூஜை ரொம்ப பூஜை பண்ணணும் ஆனால் செய்யும்போது கொஞ்சம் கவிச்ச இந்த இதெல்லாம் சாப்பிடாம இருந்து செய்யணும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு பலனை கொடுக்கும் அது வந்து இந்த காசு வந்து உங்கள் குடும்பத்து செலவுக்கு எடுத்துக்கக்கூடாது இங்கே வந்து பிச்சை எடுக்கிறவங்களுக்கு யோசகம் பயம் எடுக்கிறாங்களே அவங்களுக்கு எதாவது இல்லாத பட்டவங்களுக்கு எதனா ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு இது போல் செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து கஷ்டம் பணம் கஷ்டம் வராது பணம் வந்து சேர ஆரம்பிக்கும் பணத்தை தக்க வச்சுக்கும் வின் விரயத்தை கொடுக்காது நிறைய பேர் வந்து சம்பாதிப்பாங்க சம்பாதிச்சு அது காசு பணம் வந்து கொண்டாந்து வீட்டில் சே சே வைப்பாங்க அது சேராது உடனே செலவாயிடும் இது வந்து செலவு பண்ணினே இருக்கும் அளவுக்கு வந்து க பணத்தை தக்க வைக்காது நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பணத்தை தக்க வச்சுக்கும் பணம் வந்து சேர ஆரம்பிக்கும் பணமாக பணம் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு பெருகும் அளவுக்கு வந்து இந்த பரிகாரம் வழியை உருவாக்கி கொடுக்கும் அது இல்லாமல் வந்து இந்த காசை மட்டும் யாருக்காச்சும் தானம் பண்ணுறீங்க இல்லையா அதோப்போல் வந்து இந்த வீட்டில் வந்து மாசமாக இருப்பாங்க பார்த்தீங்களா பெண்கள் வந்து மாசமாக இருப்பாங்க பாரு அவங்களுக்கு வந்து ஆனால் உங்கள் சொந்தக்கார பொண்ணாக இருக்கக்கூடாது அடுத்தவங்க வந்து கொஞ்சம் தெரியாத மனசால் அது பொண்ணு வந்து மாசமாக இருக்குது இல்லையா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் அந்த காசில் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கி அவங்களுக்கு கொடுங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பலன் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு வந்து லட்சுமி கடாச்சி இருக்கும் இதை வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம்பற்று நலம்பருங்க நன்றி வணக்கம்